வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. நான் இன்னைக்கு செய்ய போகக்கூடிய ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய chickenbiryani தாங்க செய்ய போகிறேன்.
அதுவும் குக்கரில் தம் போட்டு layerbiryani தாங்க செய்ய போகிறேன். biryani நல்லா வரணும்னா முக்கியமாக அரிசி நல்லதாக பார்த்து வாங்கணுங்க.
நான் எப்போவுமே இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி தான் வாங்குவேன்.
அரிசியை ஊற வைக்காம தான் செய்ய போகிறேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி. நான் ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். எட்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கேசரி பவுடர், தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நெய். குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை அணைச்சிட்டேன். நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் தான் வெயிட் சேர்க்கணும். biryani க்கு எப்போவுமே நீள வாக்கில் தான் வெங்காயத்தை கட் பண்ணணும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடுறேன். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததும் எடுத்து வச்சிருங்க. வெங்காயம் பொரிச்ச எண்ணெயை குக்கரில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பொரிஞ்சதும் பொரிச்சு வச்சிருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துட்டு ரெண்டு அரைச்ச தக்காளியை சேர்த்து வசக்கிக்கிறேன். சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். வெங்காயம் எந்த அளவுக்கு நமக்கு வசக்கிறோமோ அந்த அளவுக்கு biryani டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி தூள் ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் கப் கெட்டி தயிர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். chicken வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு நாலு விசில் வந்ததும் அடுப்பு அணைச்சிட்டேன். கலரே சூப்பராக வந்திருக்கு. இன்னொரு கடாயில் மாற்றி தண்ணியெல்லாம் நல்லா வற்றினதும் கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கிறேன். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து வேக வச்சு வச்சுருந்த சாதத்தை சேர்த்துக்கிறேன். பொரிச்ச வெங்காயம், ரெடி பண்ணி வச்சுருந்த chicken கிரேவியை சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ரைஸு, பொரிச்ச வெங்காயம், chicken கிரேவி இதே மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொரு லேயராக செஞ்சுட்டேன். பாதி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஊற்றிருக்கிறேன். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு கல் நல்லா சூடானதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. குக்கரை மேலே வச்சு விசிலையும் சேர்த்துட்டேன். பதினஞ்சு நிமிஷம் கழிஞ்சு திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக biryani உதிரி உதிரியாக ரெடி ஆயிரும். இடையில ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.